வணக்கம். arasiyal VIP channel புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் அருள் ஆசியுடன் மூன்றாம் தலைமுறை முன்னாள் முதல்வர் எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் டாக்டர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆலோசனைக்கிணங்க வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் ஆர்கே நகர் மற்றும் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் கள ஆய்வு கூட்டம் தண்டையார்பேட்டை செல்வவாணி மகாலில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன், ஆன்மீகச் செம்மல், பெண்களின் பாதுகாவலன், மண்ணின் மைந்தன், புன்னகை மன்னன் ஆர் எஸ் ராஜேஷ் டிஎம்இ அவர்கள் தலைமையில் கள ஆய்வு கூட்டத்திற்கு தலைமை நிலைய செயலாளர் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி எம்எல்ஏ அவர்கள் கள ஆய்வு குறித்து சிறப்புரையாற்றி ஆலோசனைகள் வழங்கினார். முன்னிலை ஆர்கே நகர் தெற்கு பகுதி கழக செயலாளர் M N Srinivasa Balaji, R K Nagar மேற்கு பகுதி கழக செயலாளர் ஆர் நித்யானந்தம், மாவட்ட பொருளாளர் ஏ கணேசன், ஆர்கே நகர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் ஆர் எஸ் ஜனார்தனன், பெரம்பூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் என் எம் பாஸ்கரன், பெரம்பூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் D Y K Senthilkumar, R Netaji Ganesan, P Venkatesan, S M Marimuthu, E Lakshmi Narayanan, E Balamurugan, R Madurai Veeran, A Sasirekha, M A Xavier, stills S Ravichandran, Gurumoorthy, S Nagarathinam, K V Subha, பேராசிரியர் P Vinodkumar, J Balamurugan, S Bhuvan Vadivel, மாவட்ட கழக நிர்வாகிகள் மா Jayaprakasam, G Krishnaveni, S R A Babu, S Lakshmi, K Selvarani, Ayyappa S Venkatesan, மாவட்ட பிற அணி செயலாளர்கள் T T Janardhanan, T Saravanan ex M C, E Daniel Sachin Mani, R Gowri Shankar, E S Satish Babu, S Muthuselvan, P Jagan, doctor K Jaya Vignesh, C Ponnusamy, S Bhavani Venkatesan, Justin N Premkumar, Mu Mukesh, Tiger T Dayanidhi, P Karthikeyan, M governor governor Khan, Nellai K Kumar. நிகழ்ச்சி.
இருபத்தி ஆறுல எடப்பாடியார் முதலமைச்சரா வருவது உறுதி. அதுல இந்த ரெண்டு தொகுதியும் ரெண்டு எம்எல்ஏ வந்தாகணும். இதுதான் நம்முடைய நோக்கம். அதுக்கு ஒற்றுமையா இருந்து பாடுபடணும். அதுதான் நோக்கம். ஆகவே நம்ம எல்லாம் நல்லா வரவேற்பு கொடுத்துட்டீங்க, எல்லாம் பார்த்துட்டோம். கண்டிப்பா நீங்க நல்ல எழுச்சியா இருக்கக்கூடிய ரெண்டு தொகுதி எழுச்சியான தொகுதி நம்ம ஜெயிச்ச தொகுதி தான். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி முதலமைச்சர் கூட ரெண்டு எம்எல்ஏ வரணும். அதுதான் நம்முடைய நோக்கம். சரிங்களா? இப்ப நம்முடைய மாவட்ட செயலர் சொல்லுவார், பேச சொல்லுவார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இருபெரும் தெய்வங்கள் அருளாசியோடு நம்முடைய கழக நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க பார்த்துவா என்றால் சாய்த்துவர்கள் கூட்டம் தான் நம்முடைய வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் ஆர்கே நகர் மற்றும் பெரம்பூர் பகுதி கழகத்தை சார்ந்த அனைத்து ஊடகங்களும். இது கலையால் உருவாக்கப்பட்ட மாபெரும் இயக்கம். எந்த நோக்கத்திற்காக? தீய சக்தியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். அப்ப தீய சக்தி இருக்கலாமா? இருக்கலாமா? தீய சக்தி இருக்கலாமா? விடியாத அரசு இருக்கலாமா? விடியாத அரசை அப்புறப்படுத்தும் வரை, மக்கள் நல திட்டங்கள் மீண்டும் மக்களுக்கு கிடைக்கும் வரை வடசென்னை மக்கள் தயாராகிவிட்டார்கள். இருபெரும் தெய்வங்கள் சொல்றோம். உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம், கலையால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம், கடவுள் திரும்பி சொல்றோம். நம்முடைய புரட்சி தலைவர் வள்ளல் இன்னைக்கு வந்து நம்ம கல்வி வந்து பாத்தீங்கன்னா அத்துணை தமிழ்நாடு முன்மாதிரியா திகழ்ந்து அப்படின்னா கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்த நம்முடைய புரட்சி தலைவர் எண்ணற்ற கல்லூரிகளை வந்து இருக்கட்டும். பிளஸ் டூ படித்த பெண்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம், கல்லூரி படித்த பெண்களுக்கு ஐம்பதாயிரம், ஆடு மாடு யாருக்குங்க யோசனை இதெல்லாம் வரும்? யாருக்கு கிடைக்கும்? இப்ப அதெல்லாம் கிடைக்குதான்னு கேட்டா மக்கள் அது கடும் வலியில இருக்காங்க, கடும் அவஸ்தையில இருக்காங்க மக்கள். மக்கள் தயாராகிவிட்டார்கள். மீண்டும் அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் தலைமையில் அமைவதற்கு நம்ம எந்த நேரத்திலையும் தேர்தல் வந்தாலும் இது கள ஆய்வு அப்படின்ற விஷயம். இது கள ஆய்வு. கள ஆய்வுல ஆர்கே நகரம் பெரம்பூரும் போருக்கு தயாரா இருக்கும், போருக்கு தயாரா இருக்கும்ல. எந்த நேரத்திலையும் எந்த நேரத்தில் தேர்தல் வந்தா இருபத்தி ஆறு இல்ல, மீண்டும் மக்களாட்சி கண்டிப்பாக அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் தலைமையில் அமையும். அமையும் பட்சத்தில் நம்முடைய அருமை அண்ணன் முன்னாள் அமைச்சர் வேலுமணி உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து நம்முடைய இயக்கத்திற்காக பல திட்டங்களை, பல எண்ணற்ற சாதனைகளை, குறிப்பாக சொல்லணும்னா ஆர் கே நகர் பெரம்பூர் பகுதி குப்பை கொட்டு போனாக ஒரு பகுதியை சொல்றேன், குப்பை கொட்டு போனாக எடுத்துக்கிட்டோம்னா எண்ணற்ற திட்டத்தை இருபத்தி ஒண்ணுல அண்ணா வந்து துவக்கி வச்சார். அதனால இன்னைக்கு வந்து அவருடைய ஸ்டிக்கரை அவங்க ஒட்டிட்டு இருக்காங்க. நம்ம போட்ட விதைய பயோ மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் நம்ம கொண்டு வந்து நான்கு ஆண்டு இரண்டு மாத கால ஆட்சி, சீரும் சிறப்பும் அக்பர் முத்திரை பதித்த ஆட்சி இரண்டாயிரத்தி பதினெட்டு யோசிச்சு பாருங்க. கடும் குடிநீர் பஞ்சம். ஒரு ஒரு போலிங் பூத்துக்கு ஒன்பது பேர் போட்டிருக்கோம்னா அதுல வந்து மூணு பேர் பூத்து உட்காரணும், ரெண்டு பேர் டேபிள், நாலு பேர் களத்துல நின்று கள வேலையை செய்யணும். நம்ம குடும்பத்துல இருந்து ஒரே குடும்பத்துல போட்டுக்கிற விஷயம் கிடையாது. இதுல வந்து ஆர்கே நகர் மக்கள், பெரம்பூர் மக்கள் மிக தெளிவாக எந்த நேரத்திலும் களத்தில் வந்து நம்ம தலைமையில் ஆய்வு செய்தாலும் சிறப்பாக களத்தில் களம் நின்று களமாடியக்கூடிய நம்முடைய உறவுகள் அனைவருக்கும் ஆர்கே நகர் மற்றும் பெரம்பூர் பகுதி நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இந்த கள வேலைக்கு அண்ணன் வந்து ஆலோசனை சொல்ல யார் அந்த ஆலோசனைக்கு பாதம் பணிந்து தாழ்மையான தலைவணங்கி வேண்டுவது, நாங்கள் தயாராக இருக்கின்றோம். களத்தில் எந்த நேரமும் ஆர்கே நகர் மற்றும் பெரம்பூர் மக்கள் அண்ணனிடம் கட்டளையை பொறுப்பாளர் என்ற முறையில் கண்டிப்பாக இரண்டு தொகுதிகளும் உங்களுடைய கையில் அம்மாவுடைய அம்மாவுடைய நினைவிடத்தில் எடப்பாடியாருடைய ஆளுமையில் இது மிகப்பெரிய ஒரு அத்தியாயமாக, திருப்புமுனையாக இந்த கள ஆய்வு கூட்டம் இருக்கும் என்று இந்த நேரத்தில் பதிவிட்டு அண்ணன் கூறியவாறு நம்முடைய களத்திற்கு
கழகத்துடைய பொதுச் செயலாளர் அந்த எடப்பாடியாருடைய ஆணையின்படி இன்றைக்கு சிறப்பான முறையிலே நம்முடைய வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட ரெண்டு சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் செயல்கள். தம்பி, நீங்க மற்றவங்க போய் உட்காருங்க. ஏற்பாடு செய்து தலைமையேற்று தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சொல்ல போறாங்க. மாற்று கருத்து இல்லை. இது நமக்குள்ள, இது செயல் கூட்டம் நமக்குள்ள பகிர்ந்தக்கூடிய இருந்தாலும் ராஜேஷ் மாவட்டத்தியார் எல்லா பத்திரிகை நாங்களும் மற்றவங்க பத்திரிகை வந்து ஆரம்பத்தில் எடுப்பாங்க, போயிடுவாங்க. இன்னைக்கு ராஜேஷ் எல்லா பத்திரிகையும் இருக்கட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி போட்டு விட்டுருக்கிற அதுக்கும் பாராட்டுகள்.
தப்பு இல்லை. பத்திரிகை எல்லாருமே இருக்குன்னு இருக்காரு. ஆகவே என்னன்னா சில பத்திரிகைகள் இன்னைக்கு திமுக தூண்டுறதுல இந்நேரம் வந்து பாத்தீங்கன்னா இது பெரிய தமிழ்.
அதுக்கு இந்த ரெண்டு தொகுதியில் நீங்க என்ன பண்ண போறீங்க, அதுதான் கேள்வி. இந்த ரெண்டு தொகுதி ஆர் கே நகர், பெரம்பூர் ரெண்டு தொகுதியும் ரெண்டு எம்எல்ஏ வரணும். எடப்பாடி முதலமைச்சர் வரும்போது ரெண்டு எம்எல்ஏ இங்கிருந்து வரணும். அதுக்கு நம்ம அப்ப வந்தா தான் நாளைக்கு நீங்க கவுன்சிலரா வரலாம், சேர்மனா வரலாம், மேயரா வரலாம், துணை மேயரா வரலாம், கூட்டு சங்கத்துல எல்லாம் வர முடியும். எல்லாத்துக்கும் பதவி அப்பதான் வர முடியும். ஆகவே நீங்க ஒற்றுமையா இருந்து பணியாற்றணும், இதுதான் முக்கியம். நமக்கு ஒற்றுமை முக்கியம். சென்னையை பொறுத்தவரைக்கும் இன்னும் நான் ஓப்பனா சொல்றேன், கட்சி நமக்கு எதிரி திமுக தான். நமக்கு எதிரி திமுக, அதுல சரியா இருக்கணும். தலைவர் இந்த கட்சி ஆரம்பிச்சு எதுக்காக ஆரம்பிச்சாரு உங்களுக்கு தெரியும். அம்மா இப்படி வளர்த்தாங்க. ஆகவே நமக்கு எதிரி திமுக, திமுக தான் எதிரி. ஆகவே நம்ம கவனமாக பணியாற்ற வேண்டும், ஒற்றுமையா பணியாற்றணும். இந்த கட்சியை பொறுத்தளவுக்கு எடப்பாடியாருக்கு எல்லாம் தெரியும். ஒரு கிளைச்செயலாளராக இருந்து இங்க வந்தவர் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த கட்சியை பொறுத்தளவுக்கு இங்க நம்ம பெரியவர் அண்ணன் மதுசூதன் இங்க இருந்தார். அதெல்லாம் அவரெல்லாம் மறக்க முடியாது. ஆரம்பத்திலிருந்து பணியாற்றியவர், எங்களுக்கு நல்ல அட்வைஸ் கொடுக்க போகக்கூடியவர் ராஜேஷ் தெரியும். ஆகவே இன்னைக்கு அவர் பெரியவர் இல்லை. ஆகவே இந்த தொகுதியில் அவங்க இருந்தாங்க. ஆகவே ஆரம்பத்திலிருந்து பல்வேறு சோதனைகளை கடந்து திமுக எதிர்த்து தான் இந்த கட்சியை அவங்க எல்லாம் வளர்த்தாங்க. அதெல்லாம் மறக்கக்கூடாது. ஆகவே இன்னைக்கு கண்டிப்பாக மக்கள் தெளிவா இருக்காங்க. சென்னை பொறுத்த அளவுக்கு சென்னை கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எல்லா தொகுதியும் சென்னை ஜெயிக்கும். இன்னைக்கு சூழ்நிலை அப்படிதான் போயிட்டு இருக்குது. எங்க போனாலும் எப்படியாவது நீங்க ஆட்சிக்கு வந்து இந்த ஆட்சியே வேண்டாங்கன்னு சொல்லி போட்டு கட்சிக்காரர் சொல்றது இல்ல, பொதுவானவங்க சொல்றாங்க, திமுக காரரே சொல்றாங்க இந்த ஆட்சி போட்டு. இதுதான் நிலைமை. ஆகவே நம்ம பணியாற்றணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய பதவிக்கு நிறைய பேர் வந்திருக்கலாம். யார் பதவியில் இல்லாதவர்களுக்கும் கண்டிப்பாக அந்த பதவியில் நம்ம எடப்பாடியார் கொடுப்பார், அது பிரச்சனையே இல்லை. நமக்கு இன்னைக்கு பூத் கமிட்டி போடணும், ஒன்பது பேர் போடணும்.
வாங்க பொறுப்பாளர்கள் பட்டியலை சரிபார்த்து சேர்த்தல் நீக்கல் இருந்தால் முனைப்போடு செய்ய வேண்டும். அது பிஎல்ஏ டூ சரியா பார்த்துக்கணும், தெரியணும் மாத்திரும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு எல்லாம் நிறைய நம்ம பதவி கேட்கிறோம், போட்டி போடுறோம், பதவி எடுத்துட்டோம்னு சொல்றோம், எல்லாம் சொல்றோம். எத்தனை பேர் வாக்காளர் பட்டியல் கொடுத்ததுக்கு அப்புறம் எத்தனை பேர் போய் உடனே அந்த வாக்காளர் பட்டியல் சரி பார்த்து அந்த ஓட்டுகளை கண்டுபிடிச்சவங்க எத்தனை பேர் சொல்லுங்க. வாரிசார் கை தூக்கு பார்ப்போம். பொதுவாக எல்லாம் கை தூக்கி கண்டிப்பா எத்தனை பேர் பார்க்க மாட்டீங்க, பிரார்த்திக்க வரணும். அதை செய்யணும். தயவு செஞ்சு பூத் கமிட்டி பொறுப்பாளர் செய்யணும். சில பேர் செஞ்சு உதாரணமா இருக்கிறீங்க. என்னை விட நீங்க எல்லாம் எங்களை விட அனுபவம் இருக்கீங்க. நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களையும் அம்மா அவர்கள் வெற்றி பெற செய்தவர் இருக்கீங்க. ஆகவே உங்களுக்கு எல்லாம் தெரியும். இதான் சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு பொறுப்புகள் இருக்கிறது சொல்றோம். ஆகவே கண்டிப்பாக எழுதி வச்சுங்க. எக்காரணம் கொண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அதிமுக ஆட்சி மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது.
கண்டிப்பா எடப்பாடி முதலமைச்சர் வருவார். அப்ப வரும்பொழுது யார் யார் எதிர்கட்சியில ஒற்றுமையா இருந்து சிறப்பான ஒரு பணியாற்றுறீங்களோ அவங்க முக்கியத்துவம் இருக்கும். கண்டிப்பா அவங்களை கொண்டு நிறுத்துவோம். எடப்பாடி இவங்க எல்லாம் பண்ணாங்க, இந்த ஆட்சி வருவதற்கு, எம்எல்ஏ ஜெயிப்பதற்கு இவங்க எல்லாம் காரணமா இருந்தாங்கன்னு சொல்லி கண்டிப்பாக என்னை பொறுத்தவரை கொண்டு போய் நிறுத்துவோம். மாற்று கருத்து. அதே போல இங்க இருக்கக்கூடிய யார் ஏதாவது பதவிகள் விடுபட்டு இருந்தாலும் கூட நீங்க கண்டிப்பாக என்னுடைய பிஏ எங்க தேவராஜ் இருக்காரு, எங்கிட்ட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க பார்த்துக்கிறோம். யார் இருந்தாலும் அதே போல எல்லாரும் நம்ம வந்து இந்த கட்சி கட்டுப்பட்டவங்க, பொதுச்செயலாளர் கட்டுப்பட்டவங்க, எல்லா தலைமையில பொறுப்பாளர் கட்டுப்பட்டவங்க, மாவட்ட கட்டுப்பட்டவங்க, பகுதிச்சாளர் பிரிவு கட்டுப்பட்டவங்க. முன்னாடி நீங்க பிரிவு செயலாளர் இருக்கலாம், பகுதி செயலாளர் இருக்கலாம், உங்களுக்கு அவங்க கட்டுப்பட்டு இருப்பாங்க. ஆகவே என்ன குறை இருந்தாலும் சொல்லுங்க, கண்டிப்பா கேட்கறதுக்கு தான் எங்களை போட்டிருக்காங்க. ஆகவே இந்த ஒன்பது பொறுப்பாளர் போடுவதும் அதே போல பாத்தீங்கன்னா இளைஞர் அணி, விளையாட்டு அணி எல்லாம் போடுவதும் கவனமாக போட வேண்டும். எல்லாத்துக்கும் ஒரு கால நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். நீங்க பெருத்த போகணும், ஃபீல்டுக்குள்ள போகணும். எல்லாரும் இந்த மன்றத்துல வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு எழுதி கொடுக்கறதெல்லாம் ஆகாது, தெளிவா சொல்லிடுறோம். ஃபீல்டுல போகணும், மக்களை சந்திக்கணும், ஃபீல்டு போய் களத்துல போய் தான் போட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா அதிமுக ஆட்சி, அது கோட்டை உங்களுக்கு பக்கத்துல உங்களுக்கு ஜெயிச்சார் கோட்டை, முதலமைச்சர் எடப்பாடி இருப்பார், ஒரு கோட்டையே உங்களுக்கு பக்கத்துல, நீ டக்குனு போய் பார்த்து வந்துடலாம் இல்லையா? கண்டிப்பா எல்லாரும் சந்திக்கக்கூடிய முதலமைச்சராக எடப்பாடியா இருக்கார். இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாதிரி இல்லை, எல்லாரும் சந்திக்கக்கூடிய முதலமைச்சரா எடப்பாடியா இருக்கார். இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி அண்ணா திமுக ஆட்சியை கொண்டு வர அத்தனை பேர் ஒற்றுமையாக பாடுபட வேண்டும் கேட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிறப்பான முறையில சிறப்பான முறையில எல்லாரும் உங்க வேலையில சொந்த வேலையை விட்டுட்டு இந்த கூட்டத்துக்காக வந்திருக்கிறீங்க. கட்சி மேல எவ்வளவு விசுவாசமா இருக்கீங்க நாங்க தெரிஞ்சுட்டோம். கண்டிப்பாக உங்க கையில தான் இருக்குது ரெண்டு தொகுதியை வெற்றி. கண்டிப்பாக எடப்பாடியார் முதலமைச்சர் உருவாகிறது உறுதி. அதுக்கு ரெண்டு எம்எல்ஏ அதுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்த நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் நம்முடைய ராஜேஷ் அவர்களுக்கும் அது இணைந்து பணியாற்றிய அத்தனை நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்றும் ஆர்கே நகர் வட்ட கழக செயலாளர்கள் அன்பு, சீனிவாசன், ஹரிதாஸ், நாகூர் மீரான், சந்திரசேகர், தயாளன், மாலா, கர்ணன், மூர்த்தி, சிவகுமார், புருஷோத்தமன், மகேஷ்குமார், சந்தான சிவா, அருள் பிரகாஷ், மக்கள் மகேந்திரன், விநாயகமூர்த்தி, மரக்கடை விஜி என்கிற வினோத், சேகர், வெ வேல்முருகன், கோ கோவிந்தராஜன், நரேஷ், ஜேசிபி சுரேஷ், ராமமூர்த்தி, யுவராஜ், பெரம்பூர் பகுதி வட்டக்கழக செயலாளர்கள் லைன்குமார், இளங்கோவன், பா பாஸ்கரன், ராஜேந்திரன், ஜெயபால், பாய்க்கடை சேகர், வெங்கடேசன், ஆனந்தன், ஜம்புலி பால் ஜம்புலி பாலாஜி, பசும்பொன் பஞ்சீர் பீர்.
மகேந்திரமணி, பிரேம்குமார், பெரம்பூர் சேகர், சிம்சன் ரா ராஜேஷ், வேல்முருகன், ஹரிகிருஷ்ணன், கலையரசன், பொன்முடி, கோ Gopinath, Ceylon Senthil, Joseph Vincent, R K Nagar தெற்கு கழக நிர்வாகிகள் ஆனந்தன், லைன் சண்முகம், விநாயகம், வாசுகி, அமிர்தா, முனுசாமி, ஜம்புபாபு, சிவாஜி, சாந்தி, கிழக்கு பகுதி ஆட்டோ தேவராஜ், செல்வி, குப்பன், சூரியகுமாரி சூரியகுமாரி, பன்னீர்செல்வம், மூப்பா செல்வம், ரமேஷ், மேற்கு பகுதி சுயம்பு, கல்பனா, ரேவதி, சச்சிதானந்தம், வீரமணி, கண்ணன், பாரதி, பெரம்பூர் பகுதி கழக நிர்வாகிகள் மேற்கு பகுதி இருதயராஜ், புவனேஸ்வரி, சங்கீதா, கருணா துரை, லட்சுமிபதி, விஜயலட்சுமி, தெற்கு பகுதி சிவா, கலைச்செல்வி, வீரமருதபாண்டி, ராம் திலகம், மனோகரன், தாமரைச்செல்வி, உதயா, சீனு, அப்பு என்கிற தினேஷ், கிழக்கு பகுதி ராமச்சந்திரன், சிவகாமி கணேசன், கற்பகம், தாமோதரன், மதன், கொடுங்கை பிரபு, ருக்மணி, ஆர்கே நகர் கிழக்கு பகுதி பிற அணி செயலாளர்கள் வேலுமேஸ்திரி, நிர்மல்குமார், சதீஷ் என்கிற கமல், ஆர்கே நகர் லோகு, வாசுகி, கண்ணன், வேலாயுதம், முத்துராமன், செந்தில்குமார், ஜே வேலு, ஆர்கே நகர் மேற்கு பகுதி பிற அணி செயலாளர்கள் ஆசைத்தம்பி, லக்ஷ்மி லக்ஷ்மிநாதன், ஜமுனா, வினோத்குமார், குமாரவேல், பாபு அருண், ராஜ்குமார், நாகராஜ், பார்த்தசாரதி, ஆர்கே நகர் தெற்கு பகுதி பிற அணி செயலாளர்கள் ஏழுமலை, குட்டி என்கிற ஆனந்தராஜ், பிரகாஷ் என்கிற விஜி, ஜெய்சங்கர், செல்வி, சந்தோஷ், இருதயகுமார், ஷேக் சாம்சுதீன், சுரேஷ் என்கிற அப்பு. நிகழ்ச்சியில் மாவட்ட, பகுதி, வட்ட, மகளிரணி, பிற அணி கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஒளிப்பதிவு arasiyal VIP channel, photo Gandhi. நன்றி.